புதுக்கோட்டையில் தூங்கும் துணைக்கோள் நகரம். புதுக்கோட்டையை அடுத்த முள்ளூரில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் துணைக்கோள் நகரம் அமைக்கப்பட்டுள்ளது. நூறு ஏக்கர் பரப்பளவில் ஐம்பத்தாறு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள இந்த துணைக்கோள் நகரில் ஆயிரத்து அறுநூத்தி மூன்று வீட்டு மனைகள் அமைக்கப்பட உள்ளன. இதில் உயர் வருவாய் பிரிவில் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது மனைகள் ஒவ்வொன்றும் தலா இரண்டாயிரத்து எழுநூத்தி பதினோரு சதுர அடி பரப்பளவிலும், மத்திய வருவாய் பிரிவில் இருநூத்தி எண்பது மனைகள் தலா இரண்டாயிரத்து முன்னூத்தி இருபத்தி ஐந்து சதுர அடி பரப்பளவிலும், குறைந்த வருவாய் பிரிவில் இருநூத்தி பதினெட்டு மனைகள் தலா ஆயிரத்து நானூத்தி ஐம்பத்தி மூன்று சதுர அடி பரப்பளவிலும், பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவில் எழுநூத்தி அறுபத்தி ஆறு மனைகள் தலா நானூத்தி முப்பத்தி ஆறு சதுர அடி பரப்பளவிலும் அமைக்கப்படுகின்றன. மழைநீர் வடிகால் அமைப்பு, எண்பது அடி, அறுபது அடி மற்றும் நாற்பது அடி அகல தார்ச்சாலைகள், ஒவ்வொரு மனைக்கும் குடிநீர் இணைப்பு, தெருவிளக்கு வசதி, பள்ளி மனை, வணிக மனைகள், பொது உபயோக மனை மற்றும் பூங்காக்கள் உள்ளிட்ட பல்வேறு நவீன வசதிகளுடன் உருவாகிறது. பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இதன் அருகிலேயே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பல் மருத்துவக் கல்லூரி ஆகியவை அமைந்துள்ளதால் வீட்டு மனைகள் பெற பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் வீட்டு மனை ஒதுக்கீடு தொடர்பான அறிவிப்போ விண்ணப்பமோ இதுவரை வெளியிடப்படவில்லை. கட்டணம் நிர்ணயிப்பதில் குழப்பம் நிலவுவதாக கூறப்படுகிறது. வீட்டு மனை பெற ஆர்வம் உள்ளவர்கள் அடிக்கடி வீட்டு வசதி வாரிய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டு வருகின்றனர். தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தி உடனடியாக துணைக்கோள் நகரத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.